இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 23/3/2025 பங்குனி 9 மார்ச் ஞாயிற்றுக்கிழமை. இன்று நவமி, பூராடம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராவுகாலம் காலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் தாமதம், மிதுனம் செலவு, கடகம் தாமதம், சிம்மம் முயற்சி, கன்னி வெற்றி, துலாம் மேன்மை, விருச்சிகம் நன்மை, தனுசு அச்சம், மகரம் தெளிவு, கும்பம் சிந்தனை, மீனம் மேன்மை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.